சிக்னல் பார்த்து வாங்க வாங்கயா. என்ன கொண்டு வந்தோம் உலகத்துக்கு, திருப்பி என்ன கொண்டு போக போறோம்? இருக்கிற காலத்துல நாலு பேர்த்த பார்த்து நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களான்னு கேட்டு பாருங்க. கடவுள் நம்மள நல்லா வச்சுக்கிருவார். காசு என்னையா காசு? காசு வேணும். பொருள் வாங்குறதுக்கு தான் காசு. காசை விட மனுஷங்க முக்கியம். மனுஷங்கிட்ட அன்பாகவும் பாசமாகவும், அப்பா அம்மாட்ட சந்தோஷமாகவும், சம்சாரம் பிள்ளைகிட்ட பாசமாகவும் நடக்கும். பிள்ளை குட்டிகளை சந்தோஷமா வச்சுக்க கடவுள் நம்மள நல்லா வச்சுக்கிடுவார். எடுத்து வாங்க சார். வாங்க தலைவா, வாங்க. குட் மார்னிங். வாங்க வாங்க தலைவா, பொறுமையா வாங்க. படிக்கிறதெல்லாம் பரீட்சைக்கு வராது, நினைக்கிறதெல்லாம் வாழ்க்கையில நடக்காது, கிடைக்கிறத வச்சு வாழணும். அது பேரு தான் வாழ்க்கை. போதும்பா. படுக்கிறதுக்கு ஒரு பாய் இருக்கா, குடியிருக்க ஒரு வீடு இருக்கா? நாற்பத்தெட்டு கோடி பேருக்கு ஒரு வேளை சோறு சாப்பிடாம இருக்காங்க. நம்மளுக்கு ஆண்டவன் மூணு வேளை சோறு கொடுத்துருக்காரு, கை கால் நேரம் இருக்கு, ஒரு பைக் இருக்கு, வீட்டுல டிவி இருக்கு. இருக்கதை வச்சு வாழ்ந்தா போதுங்கயா. மகிழ்ச்சியா இருக்கியா? இருங்க இருங்க இருங்க. போடும் தலைவா, போட்டோம் போட்டோம் போட்டோம். வாங்க சார், வாங்க. Good morning. உழைக்கிறதுக்கு உடம்பு இருந்தா போதும். அந்த உடம்ப நோய் நொடி இல்லாம ஆரோக்கியமா வச்சுக்கிறணும். சந்தோஷமா இருக்கிறதுக்கு குடும்பத்தை மகிழ்ச்சியா வச்சுக்கிறணும். அப்பா எப்படா வருவாருன்னு பிள்ளைங்க கேட்கணும். அது மாதிரி வாழ்ந்துட்டு போகணும். சோகமாவே இருக்கக்கூடாது, கவலையாவே இருக்கக்கூடாது. மகிழ்ச்சியா இருக்கணும், ஆனந்தமா இருக்கணும். அப்பதான் காசு பணம் சந்தோஷம் ஆனந்தம் எல்லாம் வரும். மகிழ்ச்சியா வந்ததுக்கு அப்புறம் பணம் வராது. மகிழ்ச்சியா இருந்தா தான் பணம் வரும். வாங்க வாங்க, அடுத்த சிக்னல் வாங்க. எப்பா ட்ரைசைக்கிள் எங்கேயா போற?